புதுச்சேரி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற டெங்கு விழிப்புணர்வு குறித்த அறிவியல் கண்காட்சியை சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் பார்வையிட்டு மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினார். புதுச்சேரி முதலியார்பேட்டை ஆரம்ப சுகாதார நிலையத்தின் சார்பில் அன்னை சிவகாமி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் டெங்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு முதலியார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் கலந்து கொண்டார். டெங்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் மாணவர்களின் டெங்கு கண்காட்சி நடைபெற்றது. இதில் டெங்கு நோயிலிருந்து எப்படி நம்மை பாதுகாப்பது, கொசு உற்பத்தியை எவ்வாறு தடுப்பது மற்றும் மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தி டெங்கு இல்லாத புதுவையை மாற்ற உறுதியேற்பது குறித்து அமைத்திருந்தது. கண்காட்சியில் மாணவிகளின் 100க்கும் மேற்பட்ட அறிவியல் படைப்புகள் பார்வைக்கு வைக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து நடைபெற்ற கோலப் போட்டி மற்றும் ஓவியப் போட்டியில் திரளான மாணவிகள் கலந்து கொண்டனர். போட்டியில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் பரிசுகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் பள்ளியின் துணை முதல்வர் கலியமூர்த்தி உள்ளிட்ட ஆசிரியர்கள், ஆரம்ப சுகாதார நிலைய ஊழியர்கள், மாணவர்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.